அப்ப பெரக்கியா சிங்கிற சாமியார், அசிமானந்தங்கிற சாமியார், இவர்களே மாலேகான் குண்டுவெடிப்பாக இருந்தாலும் சரி, சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பாக இருந்தாலும் சரி, இவர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டார்களா இல்லையா? கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? இன்னும் சொல்ல போனா 20க்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்புகள் இதை சேர்க்காம இருந்திருக்குது. அதுல 17க்கும் மேற்பட்ட குண்டுவெடிப்புகள்ல முஸ்லிம்கள் கிடையாது. முஸ்லிம்கள் வந்து சந்தேகத்தின் பேர்ல எத்தனை முஸ்லிம்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப ஒருத்தன் வீடியோ போடுறான், என்னன்னா தீவிரவாதிகள் எல்லாம் முஸ்லிம்கள் கிடையாது, ஆனா தீவிரவாதம் செய்யற எல்லாருமே முஸ்லீம். அடே அயோக்கியர்களா, யாருடா தீவிரவாதம்? அமைதியின் மார்க்கம் இஸ்லாம், அமைதியை போதிக்கக்கூடியவர்கள் பரப்புறதை வச்சு இந்த பன்னாடைகள் இதை பப்ளிக்காக என்ன செய்யறான்னாக்கா அந்த பேட்டி எடுக்கிற அப்படி திணறான். ஆமா கரெக்ட் தானே, தீவிரவாதிகள் முஸ்லீம் கிடையாது, முஸ்லிம்கள் இது என்னடா ஊசிய, முஸ்லிம்கள் தீவிரவாதினா என்னடா இது ஊசியை வச்சு தொட்டியை ஆட்டி விடுறது, புள்ளையை கிள்ளி விடுறது, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறது. ஏன் மாவோயிஸ்டுகள் இல்லையா, நக்சலைட்டுகள் இல்லையா, இதுக்கெல்லாம் தீவிரவாத அமைப்புகள் இல்லையா, இவர்களுக்கெல்லாம் மதம் கிடையாதா? ஆனா அவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள் கிடையாது. அப்ப நீ எதை தூக்கி பிடிக்கிறியோ, நீ எதை மதம் மதம் தூக்கி பிடிக்கிறியோ அதுல உள்ளவர்கள் தான் மாவோயிஸ்டுகளையும் இருக்கிறார்கள், நக்சலைட்டுகளையும் இருக்கிறார்கள். ஆனா அவங்களோட மதத்தை தொடர்புபடுத்தி நீ மீடியாக்கள்ல போடுறது கிடையாது. ஆனா இதை மட்டும் என்ன செய்யற, தொடர்புபடுத்தி போடுற. அப்ப இவர்கள் எல்லாம் இறந்தவர்களுக்கு இரக்கம் காட்டுவதை விட இஸ்லாமியர்கள் மீது இறங்கி இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்பதை கொண்டு செல்வதில் இறங்கி வேலை செய்கிறார்கள். இதை எத்தனை பக்கத்துல போட்ட நீ? நீ ஃபர்ஸ்ட் பேஜ்ல பெருசா போட்டியில, இப்ப போடு பெருசா. நீ என்னத்தை திங்கிற? நீ சோத்தை தானே திங்கிற, நீ தட்டுல போட்டு தானே திங்கிற. உங்களுக்கு கொஞ்சமாவது, நான் எல்லா மீடியாக்களையும் சொல்லல, இதை இந்த மாதிரி செய்தியை வெளியிட்டதும் சன் நியூஸ்ங்கிற மீடியாக்கள் தான். அப்ப அந்த மாதிரி நல்ல மீடியாக்களை நம்ம குறை கூறல. ஆனால் நார மீடியாக்கள் இருக்கிறதல்லவா, உண்மையிலே உன்னுடைய சகோதரி உன்னுடைய சகோதரன் பாதிக்கப்பட்டிருந்தால் நீ இப்படி செய்தி வெளியிடுவியா? சொல்லு பார்க்கலாம்.